வணக்கம் நண்பர்களே. கடந்த வாரம் சனிக்கிழமை நம் இந்திய பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது தான் இந்த Sela tunnel. India Sela டனலை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆனால் china இந்த டனலை பார்த்து பயப்படுகிறது. எதற்காக என்றால், china அருணாச்சல பிரதேசத்தை கைப்பற்றுவோம் என்ற எண்ணத்தை தவிடுபடியாக்கியது இந்த டனல் ஆகும். சீனாவுக்கு பதிலடி கொடுப்பதற்காகவே இந்த டனல் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த டனலுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்தியா china போருக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது நண்பர்களே. ஏனென்றால் சீனா படைகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்திய எல்லையான அருணாச்சல பிரதேசத்தில், குறிப்பாக நூர்நாங் என்ற இடத்தில் china ஆக்கிரமிக்க முன்வந்தனர். அந்த நேரம் ஒற்றையாளாக இருந்து நம் நாட்டுக்காக, நம் இந்திய தேசத்துக்காக போராடிய ஒரு மாமனிதரின் போராட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேலும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கௌரவிக்கும் விதமாகத்தான் இந்த டனலின் பெயர் சீலா டனல் என்று அமைக்கப்பட்டிருப்பதை அதை பற்றியும் நாம் காண்போம். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் நண்பர்களே, கடைசி வரையும் இந்த வீடியோவை பாருங்கள். அதற்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோக்கு உங்கள் ஆதரவை தெரிவிங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுரங்கப்பாதையானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் துவக்கி வைக்கப்பட்டு தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது முடித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த டனலானது பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன், அதாவது பிஆர்ஓ திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டது இந்த சுரங்கப்பாதை. இந்த திட்டத்திற்காக சுமார் எட்நூத்தி இருபத்தைந்து கோடி செலவிடப்பட்டது. இதில் இரண்டு சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்று ஆயிரத்தி மூணு மீட்டர் நீளமுள்ள சுரங்கப்பாதை, மற்றொன்று ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் நீளமுள்ள இரண்டாவது சுரங்கப்பாதை. இது இந்தியாவின் மிக உயரமான மலை சுரங்கப்பாதை சாலையாகும். ஏனென்றால் கடல் மட்டத்திலிருந்து பதிமூணாயிரம் அடி உயரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இது கடுமையான குளிர்காலத்திலும் மழை காலத்திலும் கூட அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கும் இரு நாடுகளுக்கு இடையிலான சர்ச்சைக்குரிய எல்லைக்கு அனைத்து வானிலை இணைப்பையும் இந்திய இராணுவத்திற்கு ஆயுதங்கள் மற்றும் வீரர்கள், இராணுவ உபகரணங்களை இந்த சுரங்கப்பாதை மூலம் அருகில் உள்ள பகுதிகளுக்கு விரைவாக அனுப்ப எளிதாக இருக்கும் என்று கூறுகின்றனர். இந்த சுரங்கப்பாதை அமைப்பதற்கு முன்பு வரை அவ்வளவு எளிதாக இந்த மலைப்பகுதியை கடக்க இயலாது. ஏனென்றால் இந்த பகுதியில் எப்பொழுதுமே அபாயகரமான நிலச்சரிவு, பனிப்பொழிவு இருக்கக்கூடும். அதேபோல் இரவு நேரங்களில் பயணிப்பது மிக மிக கடினமாக இருக்கும். இராணுவ வாகனங்கள் செல்வதற்கு தடையாக இருக்கும் இந்த மலைப்பாதை. ஆனால் தற்பொழுது அமைந்திருக்கும் இந்த சுரங்கப்பாதை மூலம் அவை அனைத்தும் எளிதாகிவிடும் என்று கருதுகின்றனர். அடுத்ததாக நம் இந்திய நாட்டிற்காக எல்லை சாமியாக இருந்து போராடியவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்று நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அன்று அதிகாலை ஐந்து மணி சீனர்கள் அலை அலையாக தாக்கத் தொடங்கினர். சீன படைகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த சீலா பாஸ் என்ற இடத்தை ஆக்கிரமிக்க முன்வந்தனர். அப்பொழுது நம் இராணுவ வீரர்களான ஜஸ்வந்த் சிங் ராவத் மற்றும் லான்ஸ் நாயக் ட்ரிலோக் சிங் நேகி, மூன்றாவதாக கோபால் சிங் ஹுசைன், இவர்கள் மூவரும் தான் இந்திய நாட்டிற்கு china உள்ளே நுழைந்துவிட்டது என்ற தகவலை தெரிவித்துவிட்டு போராடத் தொடங்கினர். அப்பொழுது சீனர்கள் தாக்கியதில் லான்ஸ் நாயக் மற்றும் கோபால் சிங் இருவரும் வீர மரணம் அடைந்தனர். அதனைத் தொடர்ந்து ஜஸ்வந்த் சிங் தனியாக நின்று போராடினார். அப்பொழுது அவருக்கு உறுதுணையாக அந்த பகுதியை சேர்ந்த சேலா மற்றும் நூரா என்ற இரண்டு உள்ளூர் மேன்பா சிறுமிகள் உதவியும் கிடைத்தது. அவர்களுடன் சேர்ந்து கொண்டு இவர் போராடத் தொடங்கினார். மிகப்பெரிய பீலி ஆர்மியை ஒற்றையாளாக தடுத்து நிறுத்தி சமாளித்தார். அப்பொழுது ஒற்றை வீர தான் இருக்கிறார் என்பதை சீனா அறியக்கூடாது என்பதற்காக திட்டங்களை வகுத்துள்ளார். அவர் தனது இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டே பல்வேறு கோணங்களில் துப்பாக்கி சூடு நடத்தினார். அதாவது ஒரு திசையில் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு சிறிது தூரம் கடந்து சென்று அங்கிருந்து ஒரு துப்பாக்கி சூடு நடத்தினார். இதுபோன்று பல்வேறு இடங்களில் சென்று துப்பாக்கி சூடு நடத்தி சாதுரியமாக செயல்பட்டார். அதேபோல் சீனர்கள் தங்களுக்கு எதிராக இந்தியா பெரிய படை வீரர்களை கொண்டதாக இருக்கிறது என்று அவர்களை ஏமாற்றப்பட்டது. நேரம் ஆக ஆக ஜஸ்வந்த் சிங் அவர்களிடம் இருக்கும் வெடிமருந்துகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கியது. அப்பொழுது அவர்களுக்கு சீலா மற்றும் நூரா இருவரும் உணவு மற்றும் ரேஷன் வெடிமருந்துகள் நிரப்ப உதவினர். அவர்கள் அங்கிருந்து இராணுவ தளத்துக்கு சென்று வெடிமருந்துகளை எடுத்து வந்து ஜஸ்வந்த் சிங்க்கு கொடுத்து உதவினர். சேலா மற்றும் நூரா இவர்கள் ஜஸ்வந்த் சிங் ஓய்வெடுக்கும் நேரங்களில் சீனாவுக்கு எதிராக இராணுவத்தில் மீது துப்பாக்கி சூடு நடத்தினர். ஜஸ்வந்த் சிங், சேலா, நூரா இவர்கள் மூவரும் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மூன்று நாள்களாக போராடினர். சுமார் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் துணிச்சலாக போரில் போராடி முன்னூறுக்கும் மேற்பட்ட பிஎல்ஏ வீரர்களை, சீன வீரர்களை கொன்றனர். பின்னர் சீனர்கள் நடத்திய கிரானைட் தாக்குதலில் சீலா இறந்துவிட்டதாக கருதப்படுகிறது. ஆனால் ஒரு சிலர் என்ன தெரிவிக்கிறார்கள் என்றால் அவர் மலை உச்சியிலிருந்து குதித்து விட்டதாக தெரிவிக்கின்றனர். மற்றும் நூரா சீனர்களால் கைப்பற்றப்பட்டார். அன்று முதல் இன்று வரை நூரா என்ன ஆனார் என்பதை யாருக்கும் அறியாத ஒன்றாக இருக்கிறது. இறுதியாக ஜஸ்வந்த் சிங் அவர்கள் சீனர்கள் பிடிப்பதற்கு முன் தனது கடைசி தோட்டாவால் தற்கொலை செய்து கொண்டார். சீனர்கள் அவர் மீது மிகவும் கோபமடைந்து அவர் தலையை வெட்டி எடுத்து சென்றனர். பின்னர் போர் நிறுத்தத்துக்கு பிறகு சிப்பாயின் துணிச்சலான செயலால் ஈர்க்கப்பட்ட சீனர்கள் ஜஸ்வந்த் சிங் ராவத்தை தலையை மட்டும் திருப்பி ஒப்படைத்தனர். இவர்கள் மூவரும் ஒன்றாக இணைந்து சீனாவை உள்ளே வரவிடாமல் எழுபத்தி இரண்டு மணி நேரம் போராடினர். எதற்காக இந்திய இராணுவம் எழுபத்தி இரண்டு மணி நேரம் ஆகியும் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் ஆகியும் விரைவாக செல்லாததுக்கு காரணம் இதுதான். அங்குள்ள மலைப்பகுதியில் அபாயகரமான பனிப்பொழிவு மற்றும் நிலச்சரிவு போன்றவை இருக்கக்கூடும். இதன் காரணமாகத்தான் தற்பொழுது இந்திய அரசாங்கம் அங்கு சுரங்கப்பாதை அமைத்துள்ளது. இவர்கள் மூவரையும் இந்தியா எப்பொழுதும் நினைவில் கொள்ளும் விதமாக அவர்களுக்கு மிகப்பெரிய கௌரவத்தை வழங்கியுள்ளது. அதாவது ஜஸ்வந்த் சிங் ராவத் செய்த மாபெரும் சாதனைக்காக அவருக்கு மகாவீர் சக்கரா விருது வழங்கப்பட்டது. அடுத்ததாக இந்திய இராணுவம் ஜஸ்வந்த் சிங்காக ஜஸ்வந்த் சிங் கார் என்ற போர் நினைவகத்தை தவாங் பகுதியில் கட்டியது மற்றும் இராணுவ சாவடிக்கு முன்னால் ஜஸ்வந்த் கார் என்ற பெயர் சூட்டி அவரை கௌரவப்படுத்தியது. அவர் இறந்து அறுபது ஆண்டுகளுக்கு பிறகும் பாதுகாப்பு அமைச்சகம் அவருக்கு மரியாதைக்குரிய அடையாளமாக ஓய்வூதியம் மற்றும் இரண்டாயிரத்தி இரண்டில் கௌரவ கேப்டன் பதவியுடன் அவர் ஓய்வு பெற்றார். அதனைத் தொடர்ந்து சேலாவை கௌரவிக்கும் விதமாக சேலா கணவாய், சேலா ஏரி, தற்பொழுது திறந்திருக்கும் சேலா சுரங்கப்பாதை ஆகியவை சேலாவின் தியாகத்திற்காக அவரது பெயரும் சூட்டப்பட்டது. அடுத்ததாக நூராங் செய்த மாபெரும் சாதனைக்காக அவரது பெயரில் நூராங் நீர்வீழ்ச்சி, நூரா ஃபால்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது.
அதாவது எங்கே உள்ளது என்றால் சேலா சுரங்கப்பாதைக்கு வடக்கே உள்ள இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த நூரா ஃபால்ஸ் அமைந்துள்ளது. இவர்கள் செய்த சாதனையை இந்தியர்களாகிய நாம் ஒருபொழுதும் அவர்களை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அப்பொழுது சீனர்கள் அக்ஷய் சீனை பிடித்தது போல் இந்த அருணாச்சல பிரதேசத்தை அன்றே பிடித்திருப்பார்கள். ஆனால் இவர்கள் செய்த சாதனையாலும் இவர்களோட திறமையினாலும் இவர்கள் வந்து இந்தியாவிற்குள் நுழைய விடாமல் தடுத்தது செயலினாலும் சீனர்கள் இந்த மாபெரும் மூன்று வீரர்களால் அன்றே துரத்தி அடிக்கப்பட்டனர். ஆனால் தற்பொழுது கூட சீனா அருணாச்சல பிரதேசத்தின் மீது உரிமை கோரிக்கொண்டிருக்கிறது. அருணாச்சல பிரதேசம் சீனாவை சேர்ந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் சீனா அருணாச்சல பிரதேசம் தங்கள் நாட்டில் ஒரு பகுதியாக நினைத்து அவர்கள் அவர்களுடைய நாட்டில் உள்ள மேப்பை அதில் அதாவது வரைபடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இணைத்துள்ளது. இது வந்து இந்த செயலுக்காக india வந்து கண்டித்தது. ஆனால் இருந்தாலும் சீனா வந்து அருணாச்சல பிரதேசத்தை கண்டிப்பாக கைப்பற்றும் என்ற உறுதியாக இருக்கிறது. ஆனால் சீனாவிற்கு தெரியவில்லை. இது போன்ற தேசபக்தி மிகுந்த இந்திய இராணுவமும் மக்களும் இருக்கும் வரையில் சீனாவால் எதுவும் செய்ய முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி நண்பர்களே, இவர்கள் மூவரும் செய்த சாதனையை பற்றிய கருத்துக்களை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். மீண்டும் இன்னொரு காலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.